இன்றைக்கி நம்ம மாடி தோட்டத்தில் பூ நிறைய பூத்துட்ருக்காங்க. இருவாச்சி மல்லியில் பாருங்கள் எவ்வளோ பூ பூத்துருக்காங்க. இதே ஃபுல்லாக அறுவடை பண்ணிக்கலாம். நிறைய அரும்பு எடுத்து நிறைய மொட்டு வச்சுருக்காங்க. இங்கே பாருங்கள், அப்படியே ஒரே கொத்தாக பூத்துட்ருக்காங்க இருவாச்சி மல்லி. இது கீழே தான் இருக்குது என்ட்ரன்ஸில். இதில் பதியம் போட்டு வச்சு இப்போ 3 மாதம் ஆச்சுங்க. இப்போ பாருங்கள் எவ்வளோ மொட்டு வச்சுருக்காங்க, அரும்பு எடுத்துகிட்ருக்காங்க, கொத்து கொத்தாக பூ பிடிச்சிட்ருக்காங்க. இதுக்கு நான் காய்கறி கம்போஸ்டிங்கு கழுநீர் தண்ணி தான் கொடுத்துட்ருக்கேன். இந்த பூவெல்லாம் அறுவடை பண்ணிக்கலாங்க. நம்ம அம்மா தான் ஊர்லேருந்து வந்து இருக்காங்க, அதனால் பூவெல்லாம் கொஞ்சம் அறுவடை பண்ணிக்கலான்ட்டு. இன்றைக்கி இருவாச்சி மல்லியில் பாருங்கள் எவ்வளோ பூ பூத்துட்ருக்காங்க. இங்கே ஒரு பூ இருக்குது. அடுத்தது பேபி செம்பருத்தி. இதுலேயும் பாருங்கள் இருக்கிற பூவெல்லாம் அறுவடை பண்ணிக்கலாம். காய்கறி செடிங்கெல்லாம் பாருங்கள் நல்லா வந்துட்டுருக்காங்க. நம்ம கத்திரி செடி, புதினா, கத்திரி செடியெல்லாம் இப்போ தான் நல்லா பூ எடுத்துகிட்ருக்காங்க. இதுக்கு மேலே காய் கொடுக்கும். அந்த செடிங்களும் எல்லாமே நல்லா தான் வந்துட்டுருக்குங்க. இந்த ரெட்டு கலர் செவ்வந்தியில் பாருங்கள் நல்லா 2 பூ பூத்துருக்காங்க. இதையும் அறுவடை பண்ணிக்கலாம். இன்றைக்கி ரெட் ரோஸ் ஒன்று இருக்குங்க, இதையும் பறிச்சுக்கலாம்.
இந்த இப்போ இதில் பாருங்கள், நிறையா மொக்கு வச்சிட்ருக்காங்க பாரிஜாதத்தில். இதுவும் இன்றைக்கி 4-5 பூவுக்கு மேலே கொடுத்துருக்கு. இந்த காஷ்மீர் ரோஸ் ஃபுல்லாக கட் பண்ணி விட்டு மண்புழு உரம் கொடுத்துருக்கேன். காஷ்மீர் ரோஸில் பதியம் போட்டதுக்கப்புறம் பாருங்கள், துளுத்துட்டு மொக்கு வச்சுருக்காங்க. இது ஒரு இதில் மாற்றி வச்சுக்கலாம். கத்திரி செடி, இந்த பன்னீர் ரோஸ் பதியமும் நல்லா வந்துட்டுருக்காங்க. இந்த பாரிஜாதத்துலேயும் பாருங்கள், ஒரு 4-5 மொக்கு இருக்குது. நிறைய மொக்கு வச்சுட்டே இருக்காங்க. இந்த கத்திரி செடியெல்லாம் நல்லா வந்துட்டுருக்கு. இந்த புதுசாக வச்ச தாய்வான் கொய்யாவும் ஸ்வீட் லெமனு இந்த செடிங்க எல்லாமே நல்லா வந்துட்டுருக்குங்க.
அதுவே నిమ్మకాయ.
இதில் ஒரு பூ இருக்குங்க, பறிச்சிக்கலாம். அந்த பதியமும் நல்லா மாற்றி வைக்கணுங்க. இந்த கத்திரி செடிங்கெல்லாம் நல்லா வந்துட்டுருக்கு. டேபிள் ரோஸ், குடமிளகா, அத்திப்பழ செடியும் அந்த மினி ஆரஞ்சும் நல்லா வந்துட்டுருக்காங்க. நல்லா தளிர் எடுத்துகிட்டு பாருங்கள், பூ நிறைய வச்சிட்ருக்காங்க. இன்றைக்கி பாருங்கள், இந்த 7 டே ரோஸில் ஒரு பூ பூத்துருக்காங்க, அதை பறிச்சிக்கலாம். இதெல்லாம் இன்னும் மொக்காக இருக்குங்க, நாளைக்கு தான் பறிக்க முடியும். கட் பண்ணி விட்டு கழுநீர் தண்ணியும் காய்கறி கம்போஸ்டிங்கு அப்புறம் வேப்பம் புண்ணாக்கு கடலை புண்ணாக்கெல்லாம் கொடுத்துட்டு தான் இருந்தேன். இப்போ தான் 2 பூ விட்ருக்காங்க நம்ம ரோஸ் கலரு செம்பருத்தியில், அதையும் பறிச்சிக்கலாங்க. இந்த மஞ்சள் கலர் செம்பருத்தியில் பூ இல்லை. இந்த சந்தன கலர் செம்பருத்தியும் பாருங்கள், கட் பண்ணி விட்டு நல்லா வந்துட்டுருக்காங்க. இதில் ஒரு பூ இருக்குது ஆரஞ்சு கலரில். இதுலேயும் பாருங்கள், நிறைய அரும்பு எடுத்து மொட்டு வச்சுருக்காங்க. இன்றைக்கி பன்னீர் ரோஸில் ஒரு பூ இருக்குது, இதையும் பறிச்சிக்கலாம். இதில் நிறைய தளிர் எடுத்திருக்காங்க, கீழேருந்து நல்லா தளிர் எடுத்துகிட்டு வந்திருக்காங்க. இங்கே பாருங்கள், அப்படியே ஒரு கொத்தாக ஒரு 10-20 மொட்டு வச்சுருக்காங்க. இன்றைக்கி இந்த சாதா ரோஸில் ஒரு பூ இருக்குது. இந்த தடவை பூ முடிஞ்சதுக்கப்புறம் இந்த இதெல்லாம் ஃபுல்லாக கட் பண்ணி விடணுங்க. அவ்வளோதாங்க, இந்த வீடியோ இதோடு நான் முடிச்சுக்கிறேன். என்னோடய சேனல் பிடிச்சா selvi vlog சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். பாய்.